கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனே சந்திரன் தான், மாத்ருகாரகன் சந்திரன். அதனால உங்களுக்கு வந்து எப்படி சந்திரன் வந்து பூமியை வந்து சுத்திட்டு மறுபடியும் இந்த அமாவாசை பௌர்ணமி வருதோ அது மாதிரி சீக்கிரம் சீக்கிரம் வராம வீட்டு அதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி.
பன்னெண்டாம் மாதிரி
உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது.
உங்களுக்கு
பாதகாதிபதி அப்படின்னு சொன்னா சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகிய நான்கு கிரகங்கள் உங்களுக்கு கெடுதலை பண்ணக்கூடிய கிரகங்கள். அதனால உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க நிறைய செலவு பண்ணுவீங்க. வெளிநாட்டுக்கு போனா கூட நீங்க செலவு பண்ணலாம், ஆனா அங்கேயே தங்கக்கூடாது. கடகராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு க கடல் கடந்து தங்குவதை தவிர்ப்பது.
நல்லது.
இந்த கடகராசியில பிறந்தவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் என்னதான் மனதிற்கு பிடித்தவர்களை சந்தித்து மனதில் உள்ள காதலை வெளிப்படுத்தினாலும் பல சமயம் தோல்விகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த பசங்க, இந்த கடகராசியில பிறந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அங்க போய் பேசும்போது எங்க அம்மா சொன்னாங்க. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு ராசிக்கு ஒரு பலாபலன் அப்படின்னு பொதுவாக எல்லாரும் சொல்கிறோம். பன்னெண்டு ராசின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இந்த பன்னெண்டு ராசியில பிறந்தவங்களுக்கான குணாதிசயங்கள் என்ன? ஏன்னா எனக்கு நண்பனாக வரக்கூடிய நபர் யார், எனக்கு யார் கூட ஒத்து போகும், யார் கூட ஒத்து போகாது. ஆக்சுவலாக இது வந்து லக்னத்துக்கு தான் சொல்லணும். ஆனால் வந்து இப்போ வந்து ராசிங்கிறது வந்து ப்ராக்டிஸில் இருக்குது. ராசிங்கிறது உடம்பு, லக்னம்ங்கிறது உங்களுடைய உயிர். இந்த உயிருக்கு நட்பாக இருக்கிறவனை பார்க்கணுமா, உடலுக்கு நட்பாக இருக்கக்கூடிய நபரை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டால், இப்போது இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் உடலுக்கு பார்த்துக்கலாம். அப்புறமா இன்னொரு எபிசோடில் நம்ம லக்னத்துக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். அந்த வகையில் கடகராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனே சந்திரன் தான், மாத்ருகாரகன் சந்திரன். அதனால் உங்களுக்கு வந்து எப்படி சந்திரன் வந்து பூமியை வந்து சுற்றிட்டு மறுபடியும் இந்த அமாவாசை பௌர்ணமி வருதோ அது மாதிரி சீக்கிரம் சீக்கிரம் வரா மாதிரி நீங்கள் வந்து எங்கே வேலைக்கு போனாலும் சரி உங்களுக்கு செட்டில் ஆகிற இடம் வந்து வீடு. ராத்திரி ராத்தூக்கம் வீட்டில் இருந்தால் தான் உங்களுக்கு நிம்மதி. நீங்கள் சொந்த இடத்துல வந்து படுத்தால் தான் உங்களுக்கு நிம்மதியாக இருப்பீங்க. எல்லா வேலைக்கும் போவீங்க, ஃபாரின் போவீங்க, வேலைக்கு போவீங்க, அடுத்த ஊருக்கு போவீங்க, பாம்பே, கல்கட்டா, டெல்லி, ஹாங்காங் எல்லா ஊருக்கு போனாலும் எனக்கு வீட்டில் படுத்து தூங்குற மாதிரி வராதுப்பா அப்படிங்கக்கூடிய மனநிலை உள்ள நபர்.
தாயார் மீது உங்களுக்கு வந்து அதீத பாசம் இருக்கும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. You give importance to your personal problems. அடுத்தவாருடைய கஷ்டத்தை பற்றி கவலைப்படுவாங்க. எனக்கு உனக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கலாம்பா, எனக்கு என்ன தேவை, கொஞ்சம் வந்து செல்ஃபிஷ்னு சொல்லலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடிய குணாதிசயத்தில் இது ஒரு முக்கியமான குணாதிசயம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கைங்கிறது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் அமையும். ஆனால் லேட்டஸ்ட்டாக அமையும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் வந்து எப்படி கம்பேர் பண்ணுவீங்கன்னா, எங்கள் அம்மா இப்படி இருப்பாங்க, அது மாதிரி என் மனைவி இருப்பாளா அப்படின்ட்டு யோசிப்பீங்களே தவிர, நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால் என்னுடைய அம்மா வந்து இப்படி இருப்பாங்க, என் மாமியார் இப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான தாட் ப்ராசஸ் உள்ள நபராகத்தான் இந்த கடகராசி நண்பர்கள் இருப்பார்கள். இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்கள் தேவையற்ற விமர்சனங்களையோ தேவையற்ற பிரச்சனைகளையோ ஏற்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு பாதகாதிபதி, பதினொன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் பாதகாதிபதி. உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. அதே சமயம் இந்த ராசியில், இந்த கடக ராசியில பிறந்தவங்க கலைத்துறை நண்பர்களை பொறுத்த வரைக்கும், கலைத்துறையில இவங்க இருக்காங்க, கடகராசியில பிறந்தவங்க இருக்காங்கன்னா இவங்களுக்கு நல்ல வளர்ச்சி அடைய நேரத்துல தேவையில்லாத சில காசிப்பில் மாட்டுவாங்க, இல்லாட்டி சில வில்லங்கமான விஷயத்துல மாட்டி பேரை கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய இறகு முகத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் எந்த வேலை இருந்தாலும் சரி, நீங்கள் அறிவு சார்ந்த வேலை பண்ணினாலும் சரி, இல்லை கலைத்துறை சார்ந்த வேலை, இல்லை உடல் உழைப்பு சார்ந்த வேலை எதுவாக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் எட்ட நின்று செயல்படுவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் தந்தையை காட்டிலும் தாயார் மீது அதீத பாசம் வைத்திருப்பவர்கள். இதில் இன்னொரு சிக்கலான விஷயம், இந்த கடக ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு விஷயம்னா, உங்க அப்பா வந்து உங்க அம்மாவுடைய சொத்து சார்ந்ததாக இருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. நீங்க பிறந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு விஷயம் உங்க அப்பா வந்து உங்க அம்மாவை டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து அம்மாவுக்கு தான் அங்கே வந்து இம்பார்ட்டன்ஸ். இந்த கடக ராசியில பிறந்தவங்க, இந்த ராசியில பிறந்தவங்களாகட்டும், இந்த ராசியில் பிறந்த பெற்றோர் ஆகட்டும், குடும்பத்துல மீனாட்சி ஆட்சி தான் ஜாஸ்தி இருக்கும். அதாவது பெண்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. ஏன்னா கடக ராசிங்கிறது வந்து பெண் சார்ந்த ராசி, அதாவது மாத்திருகாரகன் ராசி. லாபஸ்தானத்துல உச்சபலத்தை அடைகின்ற காரணத்தினால இந்த கடகராசியில பிறந்தவங்க சொந்தமா தொழில் பண்ணாங்கன்னா பெரிய வெற்றி அடையும். ஆனா அந்த சொந்தமா தொழில் பண்ணும்போது பார்ட்னர்ஷிப் வச்சுக்க கூடாது. நீங்க யாரை நம்பியும் இறங்கக்கூடாது, உங்களை நம்பி தான். ஆனா உங்ககிட்ட என்ன ஒரு சிக்கல்னா இமோஷனல் இம்பேலன்ஸ் ஜாஸ்தி. எப்படி வந்து வளர்பிறை தேய்பிறை சந்திரன் இருக்கோ, வளர்பிறை சந்திரன் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும், தேய்பிறை சந்திரன் உங்களுக்கு தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
உங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொன்னால் சூரியன், புதன், சுக்கிரன், சனி ஆகிய நான்கு கிரகங்கள் உங்களுக்கு கெடுதலை பண்ணக்கூடிய கிரகங்கள். அதனால உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறையா செலவு பண்ணுவீங்க. வெளிநாட்டுக்கு போனால் கூட நீங்கள் செலவு பண்ணலாம், ஆனால் அங்கேயே தங்கக்கூடாது. கடகராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு க கடல் கடந்து தங்குவதை தவிர்ப்பது நல்லது. நான் வேலைக்கு போகிறேன் sir, one year two year இருக்க திருப்பி வந்துடுவேன், ஆனால் பர்மனெண்ட்டாக அங்கேயே செட்டில் ஆகிறேன் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு அந்த இடம் செலவுகளை கொடுக்கும், தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இதில் வந்து இன்னொரு நல்ல விஷயம் என்ன, இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. குடும்பத்தாரை ரொம்ப அரவணைச்சு செல்வாங்க. ஆனால் எல்லார்கிட்டையும் என்னுடைய தேவை என்ன அதை மட்டும் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு தேவைன்னா நீ பார்த்துக்கோ, நான் வரமாட்டேன், நான் உனக்கு தொந்தரவு பண்ண மாட்டேன். ஆனால் குடும்பத்தை அரவணைச்சு எல்லாருக்கும் அனுசரணையாக இருப்பாங்க. ஆனால் உதவின்னு போனால் இவங்க தங்களுடைய தேவையை தான் முதல்ல பார்த்துப்பாங்க. இந்த கடக ராசியை பொறுத்த வரைக்கும் படிக்கின்ற குழந்தைகள் ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய், அதனால படிப்பில் வந்து இவங்க கெட்டியாக இருப்பாங்க. ஆனால் என்னன்னா எந்த ஒரு விஷயத்திலுமே பெரிய வெற்றி அடைய முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த ஐந்தாம் இடத்துல தான் உங்கள் ராசிநாதன் சந்திரன் நீச்சம் அடைகிறார். செவ்வாயோட வீட்டில் ச சந்திரன் நீச்சம் அடைகிறாரு. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா படிப்பு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்க்கறது ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் எதிர்பார்த்தீங்கன்னா படிக்கிறது என்னமோ நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸ்க்கு எதிர்பா படித்து படிப்பீங்க. ஆனால் ஜஸ்ட் பாஸோ இல்லை அபவ் ஆவரேஜோ தான் இருப்பீங்களே தவிர பெரிய மார்க்கெல்லாம் எடுக்கிறது கஷ்டம். இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் என்னதான் மனதிற்கு பிடித்தவர்களை சந்தித்து மனதில் உள்ள காதலை வெளிப்படுத்தினாலும் பல சமயம் தோல்விகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டால் இந்த பசங்க, இந்த கடகராசியில் பிறந்த பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அங்கே போய் பேசும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் அம்மா உன்னை பற்றியே பேசுவாங்க, அம்மா ரெஃபரன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அதனால் அந்த பொண்ணுக்கு, லவ் பண்ணுற பொண்ணுக்கு உங்களை கண்டா எரிச்சலாகும். என்னடா அது எப்போ பாரு மாமியாரை பற்றி பேசிட்டு அம்மாவை பற்றி பேசிகிட்டு இருக்கான், நாளைக்கு இவன் கூட குடும்பம் நடத்த போகிறோன்னா இல்லை இவங்க அம்மா கூட குடும்பம் நடத்த போகிறோன்னான்னு உங்களுக்கே ஒரு எரிச்சல் வரும். அதனால் இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் காதல் வயப்படும் பொழுது இதில் இன்னொரு சிக்கலான விஷயம் என்னென்னா உங்களை விட வயதில் இளையவர்களுடன் காதல் வயப்பட்ட இந்த பிரச்சனை வரும். அம்மாவை பற்றி ரெஃபரன்ஸ் பற்றி உங்களுக்கு பிடிச்சது யாருன்னா உங்களை விட ஒரு நாளாவது வயதில் மூத்தவர்களை பிடிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஏழாம் வீட்டு அதிபதி கடகராசிக்கு ஏழாம் வீட்டு அதிபதி சனி, மகர ராசிக்கு அதிபதி சனி. அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றா லேட் மேரேஜ் நடக்கும், இல்லாட்டி மனைவி வந்து வாழ்க்கை துணை வந்து கொஞ்சம் வயது மூத்தவராக இருப்பார்கள், இல்லாட்டி வயது மூத்தவர்களுக்கு உண்டான உடல் ரீதியான சோர்வுகள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக தான் பார்த்து செலக்ட் பண்ணணும்.
அதே கடக லக்னமாகவும் இருந்துட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை தள்ளி போகும், லேட்டாகும். அதே சமயம் ஒன்பதாம் வீட்டு அதிபதி குரு உங்களுக்கு யோகாதிபதி, உங்கள் ராசியில தான் உச்சமடைகிறார். அதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் அப்பப்போ கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் இல்லாட்டினா வேலை நடக்காது. ஆனால் உங்கள் அப்பாவுக்கு உங்களுடைய சொல் பேச்சு, உங்களுடைய அறிவுரைகள் சற்று சில சமயம் எரிச்சலை ஏற்படுத்தும். உங்கள் விஷயத்தில் அவர் வந்து எதிர்மறையாக செயல்படுவார். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ அதனால் இந்த கடகராசியில் பிறந்தவங்க கொஞ்சம் பொறுமையாக தந்தையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அலுவலக ரீதியாக தசமஸ்தானாதிபதி செவ்வாய் உங்களை பொறுத்த வரைக்கும் you will be the fore runners or front runners of a company. அதாவது நீங்கள் வந்து ஒரு முக்கியமான பதவியில் உக்காடுறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. தொழில் செய்யக்கூடிய ஆற்றல் இருந்தாலும் இந்த கடகராசிக்கு பத்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியிலே நீச்சமாறதுனால நீங்கள் முன்கோபத்தில் உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் சுய தொழில் செய்வதை தவிர்ப்பது நல்லது. எங்கேயாவது ஒரு அடிய ஒரு வேலைக்கு போயிடுறது நல்லது. அதாவது நீங்கள் வந்து உபதேச தொழில் பண்ணலாம், இல்லாட்டி அடிமை தொழில் பண்ணலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டு முடிஞ்ச அளவுக்கு சுய தொழில் செய்வதை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் அதே சமயம் அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் தசமஸ்தானாதிபதி நீச்சமாக இருக்கக்கூடாது, அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல இருந்தால் கூட தப்பு கிடையாது. அது அதே சமயம் உங்களுக்கு இந்த ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் என்ன காலேஜ் என்ன கோர்ஸ் படிக்கலாம் அப்படின்னு கேட்டால் அடுத்தவர்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய படிப்பு படிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா chartered accountancy, C M A, cost and management accounting, law படிக்கிறது, இதெல்லாம் இவங்க படிக்கிறதுக்கு முயற்சி எடுத்தால் நல்லது நடக்கும். இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான வழிபாடு, தெய்வ வழிபாடு, எந்த தெய்வத்தை வழிபட்டால் எங்களுக்கு ரொம்ப நல்லது சார் அப்படின்னு கேட்டால் ராசிநாதன் சந்திரன், மாத்திருக்காரகன் சந்திரன், அதே சமயம் ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய். அதனால முருகன் அல்லது அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். முருகன் மட்டும் இல்லைங்க, கையில எந்த ஆயுதம் வைத்துள்ள எந்த தெய்வத்தையும் வழிபடலாம். லைக் வந்து ஆஞ்சநேயர் கதா வச்சிருப்பாரு, வில்லும் அம்பும் வச்சிருக்கிற சாஸ்தா அதாவது ஐயப்பன், இந்த மாதிரி ஆயுதம் ஏந்திய எந்த தெய்வத்தையும் வழிபட்டால் உங்களுக்கு சர்வ வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்க வாழ்க்கையில பதவியை தேடிக்கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து உங்க ராசிக்கான பிறப்பு பலன்களை சொல்லியிருக்கோம்.
உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம், ஏன்னா லக்னம்னு ஒன்று இருக்குது, ராசின்னு ஒன்று இருக்குது. இப்போ ராசிக்கு தான் சொல்லியிருக்கோம். லக்னத்தினுடைய பவர் தான் ஜாஸ்தி, லக்னத்தினுடைய கேரக்டர் தான் ஜாஸ்தி தூக்கலாக தெரியும். அதனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த ரெண்டு வருஷம், நான் ரெண்டு வருஷத்துக்கு தான் பலன் சொல்லுவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு டிசம்பர் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் திருப்பி பலன் கேட்டுக்கோங்க. இந்த ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்குது? பணப்புழக்கம் இருக்குமா? ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா? இல்லை எதிரிகள் தொல்லை இருக்குமா? அவமானப்படுவீர்களா? பண இழப்புகள் ஏற்படுமா? இதெல்லாம் தெரியணும் அப்படின்ட்டு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், என்னுடைய மொபைல் எண்கள் இரண்டு கொடுத்துருக்கேன். ஒன்று வந்து direct appointment for people in Chennai, நேரில் சென்னையில் வந்து என்னை சந்திப்பதற்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட். இல்லை வாட்ஸ்அப்பில் கேட்கணும், ஃபாரின்லேருந்து கேட்குறேன், இல்லை வந்து தமிழ்நாட்டிலேருந்து கேட்குறேன், இந்தியாவிலேருந்து கேட்குறேன் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு பேசலாம். இதற்கு கட்டணம் உண்டு. நிறைய பேர் வந்து ஃப்ரீயாக சொன்னீங்கன்னு சொல்கிறாங்க. எதுவுமே ஃப்ரீயாக கொடுத்தா உங்களுக்கு மரியாதை கிடையாது, எனக்கும் மரியாதை கிடையாது. கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான தடங்கல்களும் விலகி சந்தோஷம் அதிகரிக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.